வணக்கம். தமிழகம் முழுக்க பல கோவில்களை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். பரிகார கோவில்கள் அப்படின்னு ஒரு கட்டமாகவும், சிதிலமடைந்த கோயில்கள் பற்றி ஆலயம் தேடுவோம் அப்படின்னு வழிபாடே இல்லாத கோவில் பற்றியும், அதே போல தேவி தரிசனம் அப்படிங்கிற பேர்ல அம்மன் கோவில்கள் பற்றியும் அப்படின்னு எல்லாம் நிறைய எழுதியிருக்கேன். இதை தவிர பல பல தருணங்கள்ல அந்தந்த தருணங்களுக்கு தகுந்தது போலான கோயில்கள் பற்றியும் நான் நிறைய எழுதியிருக்கேன். இதையெல்லாம் தாண்டி நான் தினமலர் பத்திரிகையில திருநெல்வேலியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் என்னுடைய வாழ்க்கையில மிகச்சிறந்த காலம்ல அதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லணும். நான் அங்கே திருநெல்வேலியில ஒர்க் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், அந்த நெல்லையப்பர் கோவிலில் முப்பது வருடங்கள் கழித்து கும்பாபிஷேகம் நடக்குது. முப்பது வருடங்கள் கழி கழித்து கும்பாபிஷேகம் நடக்குது, திருப்பணிகள் நடக்குது அப்படின்னு சொன்ன உடனே திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் அப்படின்னு நாலைந்து மாவட்டங்களுக்கும் அவ்வளவு ஒரு சந்தோஷம். தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த கோவிலை பத்தி டெய்லி ஒரு கட்டுரை, அரைப்பக்கம் ஒரு நாள் எழுத சொல்லி அரைப்பக்க கட்டுரை வந்து, அதற்கு பிறகு நெல்லையப்பர் கோவிலில் இருக்கிற ஒவ்வொரு தூண்களை பற்றியும் ஒவ்வொரு சிற்பங்களை பற்றியும் சுற்றி இருக்கிற உள்ள இருக்கிற குளங்கள் பற்றியும் நெல்லையப்பர் செய்த அருளாடல்கள் பற்றியும் காந்திமதியினுடைய ஜொலிக்கும் அழகு பற்றியும் அந்த கோபுரத்தினுடைய மேன்மை பற்றியும்னு நான் எழுதிக்கிட்டே இருந்தேன். நிறைய கட்டுரைகள் அதில் எழுதினேன். அப்படி அந்த கட்டுரைகள் எழுத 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 அந்த கோவிலுக்கும் எனக்கும் ஒரு நல்ல ஒரு பந்தம் எனக்குள்ளார ஏற்பட்டது. எப்படி திருப்பட்டூர் கோவிலுக்கும் எனக்கும் ஒரு பந்தம் இருக்கோ, எப்படி குணசீலம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலுக்கும் எனக்கும் ஒரு பந்தம் இருக்கிறதா நான் நினைக்கிறேனோ, எப்படி அம்மன்குடி துர்கை கோயிலுக்கும் எனக்கும் ஒரு பந்தம் இருக்குன்னு நினைக்கிறேனோ, அதே போலதான் வல்லக்கோட்டை முருகன் கோவிலுக்கும் எனக்கும் எப்படி ஒரு பந்தம் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேனோ, அதே போல நெல்லையப்பர் கோவிலுக்கும் எனக்கும் அப்படியான ஒரு ஜென்மாந்திர பந்தம் உண்டு. இன்னும் சொல்ல போனா திருநெல்வேலிக்கு போன உடனேயே எனக்கு கிடைத்த முதல் சிநேகிதன் தோழன் நெல்லையப்பர் தான். முதல் தோழி காந்திமதி தான். அந்த நெல்லையப்பர், காந்திமதி அந்த கோவில்களில் நான் அவ்வளவு நேரம் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். பாலகுமாரன் சார், நடிகர் ஓவியர் சிவகுமார் சார், அவங்கெல்லாம் தஞ்சை பெரிய கோவிலில் அவ்வளோ நேரம் உட்கார்ந்துருந்ததா படித்ததெல்லாம் பார்க்கும்போது வியப்பாக இருக்கும். ஆனால் நான் அப்படி என்னால் சுற்றி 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 வந்து இருக்கும்பொழுது தஞ்சை பெரிய கோவிலில் பாலகுமாரன் சார் உட்கார்ந்துருந்ததையும் சிவகுமார் அவர்கள் அங்கே உட்காந்துட்டு ஓவியங்கள் தீட்டியதையும் நினச்சி பார்க்கறது உண்டு.
இந்த கும்பாபிஷேகத்தை அங்கே அங்கே அதை அங்கே புதுசாக செப்பனிடப்படுகிற புதுப்பிக்கிற அந்த ஸ்தபதி, கும்பகோணம் சுவாமிமலையை சேர்ந்த ஒரு ஸ்தபதி, அந்த அண்ணா தான் வந்து அவர்கிட்ட நிறைய பேசுவேன். அதை ஒரு கல், ஆண் கல்னா என்ன, பெண் கல்னா என்ன, அந்த ஆண் கல்லை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், பெண் கல் அதை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னெல்லாம் அந்த ஸ்தபதி சொல்லுவார். அதே போல ராஜா பட்டர் அப்படிங்கிற திருப்ப திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு பக்கத்திலேயே இருக்கிற வேத பாடசாலை வச்சிருக்கிற ராஜா பட்டர் அண்ணா எனக்கு அங்கதான் அறிமுகமானார். ஒரு கும்பாபிஷேகம்னா என்ன, ஒரு கும்பாபிஷேகம்னா எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கோவிலை பற்றி, கும்பாபிஷேகத்தை பற்றி, நெல்லையப்பர் கோவிலுடைய பெருமைகளை பற்றின்னு நான் எழுதின அந்த கட்டுரைகள் எனக்கு திருநெல்வேலியில நிறைய நல்ல நல்ல மனிதர்களோட எனக்கு ஒரு சிநேகிதத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துச்சு. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் அப்படிங்கிறது இந்த அகண்ட பிரம்மாண்டமான உலகத்துல இருக்கிற அகண்ட பிரம்மாண்டமான ஆலயங்கள்ல முக்கியமான கோவில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனா திருநெல்வேலியில இருக்கும் பொழுதுதான் எனக்கு திருமணமாச்சு. மே மாதம் ஏழாம் தேதின்னு நினைக்கிறேன் கோவில் கும்பாபிஷேகம். ஜூன் ஜூலை ஜூலை மாதம் எனக்கு நிச்சயதார்த்தமாச்சு. ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் மாதம் எனக்கும் மனைவி கிருத்தியாவுக்கும் திருமணமாச்சு. டிசம்பர் டிசம்பர் மாசத்துல அங்கே வந்திருந்த கிருத்தியாவை திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலுக்கும் திருச்செந்தூர் கோவிலுக்கும்னு அங்கே அங்கே கூட்டிகிட்டு போனேன். ஜனவரி மாசத்துல மனைவியோட நான் அங்கே குருத்தனம் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி எனக்கு பல வகைகளில் நெல்லையப்பர் எனக்கு இன்னும் காந்திமதியினுடைய சிபாரிசோடு எனக்கு நெல்லையப்பர் அருள்பாலித்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறதா தான் நான் ஃபீல் பண்ணுறேன். நெல்லையப்பர் கோவிலுக்கு வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போயிடுங்க. அப்பேற்பட்ட புண்ணிய க்ஷேத்திரம் அது. அந்த புண்ணிய க்ஷேத்திரத்தில் ஒரு தடவை உங்கள் கால் பட்டுச்சுன்னா போதும். நீங்கள் சந்நிதிக்கிட்ட நின்று நீங்கள் சிவனை பார்த்தா போதும், சிவன் உங்களை பார்த்துக்குவார். அவர் சிவனேன்னு இருக்காருன்னா நினைக்காதீங்க. நெல்லையப்பனே உன் திருவடி சரணம். காந்திமதி தாயே உன் விழிகள் கருணை விழிகள், உனக்கு நிகர் யாரம்மா? வணக்கம்.